முன்னாள் இந்திய குடியரசுத் தலைவர் ஏபிஜே அப்துல் கலாமின் 9ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுகா திருவனைக்கோயில் முளகினிமேனி கிராமத்தில் டாக்டர் கலாம் மக்கள் இயக்கம் நிறுவனர் டாக்டர் என் கார்த்திகேயன் ஏற்பாட்டில் சென்னை சங்கரநேத்ராலயா கண் மருத்துவமனை இக்ரா வெல்ஃபார் சென்டருடன் இணைந்து இலவச கண்புரை அறுவை சிகிச்சை முகாமினை நேற்று காலை 9:30 மணி முதல் 1 மணி வரை நடைபெற்றது. இந்த இலவச கண் அறுவை சிகிச்சை முகாமில் திருவனைக்கோயில் முளங்கினிமேனி கிராமத்தைச் சுற்றியுள்ள கிராமத்து பொதுமக்கள் 700க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். கண்புரை அறுவை சிகிச்சைக்கு தேர்வு செய்யப்பட்டவர்கள் தனி பேருந்துகள் மூலம் சென்னை சங்கர நேத்ராலயா கண் மருத்துவமனைக்கு கண்புரை அறுவை சிகிச்சைக்கு அழைத்து செல்லப்பட்டனர். முன்னதாக அங்கு வைக்கப்பட்டிருந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் ஏபிஜே அப்துல் கலாம் திருவுருவ படத்திற்கு டாக்டர் என் கார்த்திகேயன் மற்றும் குழுவினர்கள் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். பின்னர் அப்துல் கலாம் கனவான மரக்கன்றுகளை நெட்டனர். மருத்துவ முகாமில் பங்கேற்ற டாக்டர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களுக்கு டாக்டர் கலாம் மக்கள் இயக்க நிறுவனர் டாக்டர் என் கார்த்திகேயன் சால்வை அணிவித்து கேடயம் வழங்கினார்.